ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சாஃப்ட் டூபியான் சில்க் saree. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா one two double nine free shipping. Saree ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து மீனாகரி ஒர்க் வித் சில்வர் ஜரியோட ஒரு பூ மாதிரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பார்டர் பார்த்திங்கன்னா நல்ல கான்ட்ராஸ்ட் பார்டர் வந்துடும். எல்லா கலர்ஸ்க்குமே ஒரு கான்ட்ராஸ்டான பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீஸ் எல்லாமே வந்து ரொம்ப மார்க்கெட்டில் ஒன் சிக்ஸ் டபுள் நைன் அந்த மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. பட் இதோட பெஸ்ட்டு ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒன் டூ டபுள் நைன் மட்டும்தான். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம். இதோட க்ளோசர் வியூஸை நான் அட்டாச் பண்ணியிருக்கேன், பாருங்கள். பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. சாரீ புக் பண்ணி ஃபைவ் டு செவன் டேஸில் ப்ராடக்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ரீச் ஆகிடும். நம்ம நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா ரா மேங்கோ சில்க். இதில் வந்து ஒரு சிங்கிள் கலர் தான், நல்லா ஒரு purple with baby pink colour அந்த கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாகவே சூப்பரான ஒரு பூட்டா ஒர்க்ஸ் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா one three five zero free shipping. இதோட க்ளோஸ்அப்பையும் அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் புக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சாஃப்ட் கத்தான் சில்க் சாரீஸ் தான். இது வந்து சூப்பரான ஒரு கலர் காம்போ. ஆனால் சிங்கிள் இது வந்து செல்ஃப் கலர்லேயே ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு. ப்ரொக்கேட் ப்ளவுஸ் ஆட் பண்ணியிருப்பாங்க. பல்லு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரிச்சான ஒரு பல்லு கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா one one double nine free shipping. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா சாஃப்ட் கத்தான் சில்க் சாரீ. இதோட ப்ரைஸ் வந்து thousand double nine free shipping. Saree ஃபுல்லாகவே உங்களுக்கு நல்லா பூட்டா ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. ரெட்டப்பட்ட பார்டர் ஸ்டைலில் பார்டர் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும். நம்மகிட்ட ரீசெல்லிங் பண்ணுறதும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு ரீசெல்லிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் என்னோடய குரூப் லிங்க்ஸை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி உங்களோட கஸ்டமர்ஸ்க்கு நீங்கள் சேல் பண்ணிக்கலாம். சாரீ மட்டும் இல்லை, சல்வார், குர்த்திஸ், ஜுவல்லரி எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்க கலெக்ஷனை நீங்கள் வந்து அப்டேட் பண்ணி உங்கள் கஸ்டமர்கிட்ட சேல் கொண்டு ஜென்ரேட் பண்ணிக்கலாம். பிடிச்சிருக்கவங்க மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you for your support. இன்னுமே நிறைய உங்களோட சப்போர்ட் வேணும். நம்ம சேனல் பார்த்துட்டே இருங்க. உங்களுக்கு நிறைய அப்டேட்ஸ் நான் டெய்லி கொடுத்துட்டே இருக்கேன். Thank you.